நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இதுவரை யாரினுடைய உதவியும் இல்லாமல் தனித்து நின்று சுயேட்சையாக இயங்கி வருகிறோம். இந்த ஆளும் திராவிட முன்னேற்ற கழக அரசினுடைய அராஜகத்தை எதிர்த்து களமாடுவதற்கு அசாத்திய துணிச்சல் மட்டும் பத்தாது, அடிப்படை கட்டமைப்பு வசதிகளையும் நாம் வலுப்படுத்த வேண்டிய தேவை இருக்கிறது. அதனால் தங்களால் இயன்ற பங்களிப்பை விதைகள் இயக்கத்திற்கு செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.
விதைகள் இயக்கம் இது மண்ணிற்கு மக்களுக்குமான விதைகளின் குரல். நேற்று பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிறுவன தலைவர் dr ramadoss அவர்கள் ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு வந்து நடத்துறாரு. அந்த பத்திரிகையாளர் சந்திப்புல தற்பொழுது தலைவராக இருக்கக்கூடிய பாமகவினுடைய தலைவராக இருக்கக்கூடிய டாக்டர் அன்புமணி ராமதாஸை நான் பதவி நீக்கம் செய்யறேன், அவரை செயல் தலைவராக நான் நியமிக்கிறேன், மீண்டும் பாமகவினுடைய தலைவரான பொறுப்பை நானே எடுத்துக்கிறேன் அப்படின்னு நேற்று பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் dr ramadoss அவர்கள் ஒரு அறிவிப்பை பத்திரிகையாளர் சந்திப்புல வெளியிட்டிருந்தார். இந்த அறிவிப்புக்கு தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய பாமக தொண்டர்களிடையே மிகப்பெரிய அதிருப்தியும் அதிர்ச்சியும் ஏற்படுத்துதுனாக்க அது மிகையாகாது. அது மட்டும் இல்லாமல் திண்டிவனத்தில் இருக்கக்கூடிய தைலாவரம் தோட்டத்தின் முன்னாடி பாமக தொண்டர்கள், அதாவது அன்புமணியின் ஆதரவாளர்கள் போய் அந்த வீட்டை முற்றுகையிட்டு போராட்டம்லாம் பண்ணாங்க. அது மட்டும் இல்லாமல் பாமகவினுடைய பொருளாளராக இருக்கக்கூடிய திலகபாமா அப்படின்னு நினைக்கிறேன், அவங்க வந்து ஒரு அறிவிப்பு ஒன்று வெளியிட்டிருந்தாங்க எக்ஸ் வலைதளத்துல. என்ன சொல்லியிருந்தாங்கனாக்க, ஒரு தனிநபரை விட தலைவர் பெரியது, தலைவரை விட ஒரு இயக்கம் பெரியது, இயக்கத்தை விட சமூகம் பெரியது அப்படின்னு போட்டிருந்தாங்க. அது உண்மைதாங்க, அது ஒன்றும் தவறான இதெல்லாம் கிடையாது, நீங்க சொன்னது உண்மைதான். அந்த தலைவரை விட அந்த இயக்கத்தை விட சமூகம் பெரியது என்பதை உணர்ந்ததால் தான் dr ramadoss அவர்கள் இந்த முடிவை எடுத்தாரு அப்படின்னு நான் சொல்றேன். சரி, இதனுடைய பின்னணி என்ன என்பதை நாம முழுமையாக விரிவாக இந்த வீடியோவில் நாம ஆராய்ந்து பார்க்கலாம். இதுவரைக்கும் நம்முடைய சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்திருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்துல இருக்கிற அந்த பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நாம போடுற வீடியோக்கள் உடனடியாக உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வந்துடும். சரி வாங்க நாம வீடியோக்குள்ள முழுமையா போலாம். இன்றைக்கு dr ramadoss அவர்களுக்கும் அவருடைய மகன் அன்புமணி ராமதாஸ் அவருக்கும் இடையே நடக்கக்கூடிய இந்த பிரச்சனை இன்னைக்கு தோன்றியதா அப்படின்னு பாத்தீங்கன்னா நிச்சயமா கிடையாது. இது எப்ப தோன்றியது, இந்த முரண் எப்ப ஏற்பட்டது அப்படின்னு பாத்தீங்கன்னாக்க 2024ல இந்த நாடாளுமன்ற தேர்தல் எல்லாருக்குமே ஞாபகம் இருக்கும். அப்பெல்லாம் நம்ம என்ன நினைச்சோம்னாக்க பாமக அதிமுக கூட தான் கூட்டணிக்கு போகும், அப்பதான் ஏதேனும் சீட்டுகளை இவர்களால் ஜெயிக்க முடியும், அப்பதான் பாமக தன்னுடைய செல்வாக்கை நிரூபிச்சுக்க முடியும், அப்பதான் வந்து ஒரு குறிப்பிட்ட அளவிலான வாக்கு வங்கியும் தங்களால் நிரூபிச்சுக்க முடியும் அப்படின்னு நாமளே நிறைய வீடியோக்கள் போட்டிருந்தோம். பாமக வந்து அதிமுக கூட கூட்டணிக்கு போகணும். ஆனா என்ன ஆச்சுன்னு பாத்தீங்கன்னாக்க ஒரே நைட்ல அந்த பல்ட்டி அடிச்ச மாதிரி அப்படியே போய் பாஜக கூட போய் சேர்ந்துட்டாங்க. சரி, இதன் பின்னாடி என்ன நடந்தது பார்த்தாக்க அந்த இடத்துல தான் ராமதாஸ் அவர்களுக்கும் அன்புமணி அவர்களுக்கும் மோதல் ஏற்பட்டது. அந்த நாடாளுமன்ற தேர்தலில் dr ramadoss அவர்களுக்கு நல்லா தெரியும், பாஜக கூட போனா நக்கிட்டு போயிடுன்னு நல்லா தெரியும். அதனாலதான் ராமதாஸ் அவர்கள் என்ன சொன்னார்னாக்க, நம்ம கட்சியை காப்பாற்றணும், எம்பிகளை கொண்டு வரணும், வாக்கு வங்கி போயிடக்கூடாது. இந்த நாடாளுமன்ற தேர்தலை நாம போட்டிட்டு வெற்றி பெற்று வாக்கு வங்கியை நிரூபிச்சாதான், ஒரு குறிப்பிட்ட வாக்கு வங்கி எங்களுக்கு இருக்குன்னு நிரூபிச்சாதான் 2026 தேர்தலை நாம சரியான பேரம் பேச முடியும். அப்பனா நம்ம அதிமுக கூட்டணியில் இருந்தால் மட்டும்தான் நாம் வெற்றி பெற முடியும், நம்மளுடைய வாக்கு வங்கியை தக்க வைக்க முடியும், அல்லது வாக்கு வங்கியை அதிகப்படுத்த முடியும் அப்படின்னு சொல்லிட்டு dr ramadoss அவர்களுக்கு நல்லாவே தெரியும். அதனாலதான் மருத்துவரையா என்ன பண்ணாரு அப்படின்னாக்க, அதிமுகவை சார்ந்த தலைவர்கள் CV Shanmugam, அப்புறம் இரண்டாம் கட்ட தலைவர்கள் எல்லாம் தைலாபுர தோட்டத்துக்கு வர வச்சு பேச்சுவார்த்தை முடிச்சிட்டாங்க. ஆல்மோஸ்ட் பேச்சுவார்த்தை முடிஞ்சிருச்சு. எத்தனை சீட்டு, எவ்வளவு துட்டு, அது மட்டும் இல்லாம எந்தெந்த தொகுதி என்பது முதற்கொண்டு டாக்டர் ராமதாஸ் அவர்கள் பேசி முடிச்சிட்டாரு. ஆனா பாஜக என்ன பண்ணிடுச்சுனாக்க, அதிமுக தங்கள் பக்கம் கூட்டணிக்கு வராது, அப்ப அதிமுக கூட எவனாவது கூட்டணிக்கு போனா அதை கெடுக்கணுன்றதுக்காக பாஜக என்ன பண்ணுச்சுனாக்க, அன்புமணி அவர்கள் மீது இருக்கக்கூடிய சிபிஐ வழக்குகள் 2 வழக்குகள் இருக்கு. அந்த மருத்துவக் கல்லூரி முறைகேடு வழக்கு 2 வழக்கு இருக்கு. அந்த வழக்குகளை காட்டி மிரட்டி அன்புமணி ராமதாஸ் அவர்களை அப்படியே திசை திருப்பி ஒரே நைட்ல சாயந்தரம் பேசுறாங்க, சாயந்தரம் அதிமுக கூட பேசுறாங்க, விடிய காலையில அண்ணாமலை போயிட்டு தைலாபுரம் தோட்டத்துல போய் கையெழுத்து போடுறாரு. பாஜக கூட கூட்டணி போயிட்டாங்க. அதுக்கு ஒரே காரணம் அன்புமணி ராமதாஸ் மட்டும்தான். இதை நாம அப்பவே உடைச்சு பேசியிருந்தோம். அதற்கு ஏற்றார் போலவே மருத்துவர் ராமதாஸ் அவர்கள் என்ன நினைச்சாரோ அதுதான் நடந்தது. இவங்க பாஜக கூட கூட்டணி போனா நாமளும் நக்கிட்டு தான் போகணும் அவர் எப்படி நினைச்சாரோ அதே மாதிரியே பாமகவும் பாஜக கூட சேர்ந்து தோத்து போனது. ஒருவேளை அதிமுக கூட்டணியில இருந்திருந்தா தருமபுரியில சௌமியா அன்புமணி கண்டிப்பாக எம்பி ஆயிருப்பாங்க. இன்னைக்கு பாமகவுக்கு குறைஞ்சது 2 எம்பி கிடைச்சிருக்கும். அது மட்டும் இல்லாம தேமுதிகவை சார்ந்த விஜய பிரபாகரன் அவரும் ஜெயிச்சிருப்பாரு. அதிமுகவுக்கு ஒரு 3 எம்பி இருந்திருப்பாங்க, கிட்டத்தட்ட ஒரு 5 எம்பி ஜெயிச்சிருப்பாங்க அதிமுக பாமக கூட்டணி வைத்திருந்தால். அதை கெடுத்தது பாஜக. அதாவது தானும் படுக்க கூடாது தள்ளியும் படுக்க கூடாதுன்ற மைண்ட் செட்ல இருக்கவங்க பாஜக. ஒண்ணு நம்ம கூட கூட்டணிக்கு வரணும், இல்லைன்னா அவங்க கூட எவனும் கூட்டணி சேரக்கூடாதுன்னு சொல்லிட்டு அன்றைக்கு 2024 நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக பாமக கூட்டணியை ஏற்பட்டு விடாமல் பார்த்து கொண்டது அன்புமணி ராமதாஸ் அவர்களை அந்த வழக்கை காரணம் காட்டி மிரட்டி பாஜக தான் பார்த்து கொண்டது. அதனால இன்றைக்கு கட்சியில வந்து இன்னைக்கு எம்பி இருந்திருக்கணும், ஒரு 2 எம்பியாவது பாமகவுக்கு இருந்திருக்கணும். இப்ப பாருங்க விசிகாவுக்கு பாருங்க 4 எம்எல்ஏ இருக்காங்க, 2 எம்பி இருக்காங்க. நீங்க இப்ப பெரிய கட்சி யாருன்னு பார்த்தா பாமக விசிகாவான்னு பார்த்தா விசிகா தான் பெரிய கட்சின்னு அந்த நம்பர்ஸ் அடிப்படையில் சொல்லலாம். ஆனா பாட்டாளி மக்கள் கட்சி தான் வாக்கு வங்கியை நிரூபித்த பெரிய கட்சி. ஆனா இந்த வெற்றி பெற்ற வேட்பாளர்களின் அடிப்படையில் யார் பெரிய கட்சின்னு பாத்தீங்கன்னாக்கா இன்றைக்கு விசிகாவை முந்திடுச்சு, விசிகா பாமகவை முந்திடுச்சு அப்படியே நம்ம சொல்லியானோம். ஏன்னா நம்பர்ஸ் இருக்கு, ரெக்கார்டு இருக்கு. அப்ப பாமக எந்த இடத்துல கோட்டை விடுச்சுன்னு பாத்தீங்கன்னாக்க அன்புமணி அவர்கள் எப்ப தலைவர் பொறுப்பை ஏற்றாரோ அப்போதுல இருந்து அவர் ஒரு தவறான முடிவுல எடுத்துட்டாரு. இன்றைக்கு திலகபாமா பாமக பொருளாளர் சொன்னாங்கல்ல, ஒரு தனி நபரை விட தலைவர் பெரியவர், தலைவரை விட இயக்கம் பெரியது, இயக்கத்தை விட ஒரு சமூகம் பெரியது அப்படின்னு சொன்னாங்கல்ல, அது நீங்க யாருக்கிட்ட சொல்லணும்னாக்க அன்புமணி ராமதாஸ் அண்ணன் கிட்ட சொல்லணும், மருத்துவர்கிட்ட சொல்லக்கூடாது. அன்புமணி ராமதாஸ் அண்ணன் கிட்ட தான் சொல்லணும். அவருக்கு தான் அவர் அந்த முடிவை எடுத்திருந்தார்னா சமூகம் தான் பெரியது, இயக்கம் தான் பெரியதுன்னு அவர் அன்னைக்கு முடிவு எடுத்திருந்தாரா நிச்சயமா அன்னைக்கு அதிமுக கூட்டணிக்கு தான் பாமக போயிருக்கணும். அப்படி போயிருந்துச்சுனாக்க இன்னைக்கு 2 எம்பி பாமகவுக்கு இருந்திருக்கும். இது உண்மையா இல்லையா? சௌமியா அன்புமணி அவர்கள் குறைந்த வாக்கு வித்தியாசம் தாங்க தோத்தாங்க. இது அதிமுகவோட கூட்டணி வச்சிருந்தா இன்னைக்கு மாபெரும் வெற்றி சௌமியா அன்புமணி பெற்றிருப்பாங்கல்ல, பாமகவுக்கு 2 எம்பி இருந்திருக்கும்ல. அப்ப அந்த தவறான முடிவை அன்றைக்கு எடுத்தது யார்? அன்புமணி ராமதாஸ் அவர்கள். அன்னைக்கே படிச்சு படிச்சு டாக்டர் மருத்துவர் ராமதாஸ் அவர்கள் சொன்னாரு. ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி கூட ஒரு அறிவிப்பு ஒண்ணு வெளியிட்டிருந்தாரு ட்விட்டர்ல, நம்ம பாமக கட்சியை சேர்ந்தவங்களாம் பாஜக போய் சேர்றாங்க, பாமக இளைஞர்லாம் பாஜக போய் சேர்றாங்கன்னு சொல்லிட்டு. உண்மைதான் அது. அவர் அன்னைக்கே அந்த ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருந்தாரு. RSS பக்கம் பாஜக பக்கம் பாமகவினுடைய பெரும்பாலானோர் இன்றைக்கு அந்த பக்கம் தான் போகிறாங்க. ஏன்னா அதிமுக திமுகவை அவர்கள் நம்புவதாக இல்லை. உண்மை நிலைமை சொல்லணும்னா இதான். மாற்று அரசியல் விரும்பக்கூடிய பாமக எங்க போறாங்கன்னா பாஜகவை நோக்கி தான் போறாங்க.
அந்த கட்சி அங்க உடைய போகுதுன்னு தெரிஞ்சுதான் அவர் அந்த கண்டனத்தை அப்பயே தெரிவிச்சிருந்தாரு. RSS பாஜகவும் சேர்ந்து பாமகவை உடைக்க பார்க்க சொல்லிட்டு ஒரு ட்வீட்டை ஒண்ணு ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி dr ramadoss அவர்களே போட்டிருப்பாரு. நாமளே கூட அதை பல வீடியோக்கள் எடுத்து சொல்லியிருக்கிறோம். அப்ப இந்த ஆபத்தை எல்லாம் உணர்ந்ததால் தான் மருத்துவர் ராமதாஸ் அவர்கள் இனியும் அன்புமணி தலைமையில் இருந்தால் இது செட் ஆகாது, கட்சி போயிடும், வாக்கு வங்கி போயிடும், பேரம் பேச முடியாது. அடுத்தது தேர்தல்ல என்கிட்ட இவ்வளவு வாக்கு வங்கி இருக்கு, என் செல்வாக்கு இவ்வளவு பேரம் பேசி சீட்டு வாங்க முடியாது, அப்ப தங்களுக்கான அரசியலே போயிடும் என்பதை உணர்ந்ததால் தான் அன்புமணி ராமதாஸ் அவரை இன்றைக்கு தலைவர் பொறுப்பிலிருந்து dr ramadoss அவர்கள் நீக்கி இருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் வருகின்ற 2026 தேர்தலையும் எப்படியாவது நம்ம அதிமுக கூட தான் கூட்டணியில போய் அமையணும்னு சொல்லிட்டு தான் மருத்துவர் ராமதாஸ் அவர்கள் விரும்புறாரு. ஒருவேளை அந்த நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக பக்கம் போகாம பாமக ஒருவேளை அதிமுக கூடவே இருந்திருந்தா இன்னைக்கு மாநிலங்களவை சீட்டாவது கிடைச்சிருக்கும் பாமகவுக்கு. இன்னைக்கே மாநிலங்களவை சீட்டை கொடுக்கறதுக்கு அதிமுக ஏன் தயக்கம் காட்டுது? GK மணியாக இருக்கட்டும், பாமக எம்எல்ஏ அருளா இருக்கட்டும், இவங்க ரெண்டு பேரும் போய் அதிமுக தலைவர் எடப்பாடி பழனிசாமி போய் பார்த்தாங்க. எடப்பாடி பழனிசாமி அவர் சொல்லிட்டாங்க, மாநிலங்களவை எம்பி எல்லாம் நீங்க எதிர்பார்க்காதீங்க அப்படின்னு ஸ்ட்ரிக்டா சொல்லிட்டாரு. ஏன்னா நாடாளுமன்ற தேர்தல் எங்க கூடயே கூட்டணி இருந்துட்டு கடைசி நேரத்துல எங்களை கழுத்தறுக்கிற மாதிரி கடைசி ஒரே நைட்ல நீங்க அப்படி தாவி ஓடிட்டீங்க, உங்களை நம்பி எப்படிங்க நாங்க மாநிலங்களவை தொகுதியை கொடுப்போம், நீங்க 2026 எங்களுக்கு கூட தான் எலெக்ஷனுக்கு எங்க கூட தான் வருவீங்க அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி மறுத்துட்டாரு. ஒருவேளை போன நாடாளுமன்ற தேர்தல் 2024 நாடாளுமன்ற தேர்தலில் பாமக பாஜக பக்கம் போகாம அதிமுக கூட இருந்திருந்தா இன்னைக்கு மாநிலங்களவை பதவியை நிச்சயமா எடப்பாடி பழனிசாமி தூக்கி கொடுத்திருப்பார். அதனாலதான் தயக்கம் காட்டிய எடப்பாடி பழனிசாமி அந்த மாநிலங்களவை சீட்டை கொடுக்கல. அதனால 2 மாநிலங்களவை எம்பி அதிமுகவுல இருந்தா போவாங்க அப்படின்னு நாம எதிர்பார்க்கலாம். இதுவும் மருத்துவர் ராமதாஸ் அவர்களை ஒரு காயம் ஏற்படுத்திடுது. என்னடா நம்ம கிட்ட ஒரு எம்பி கூட இல்லையே, ஒரு எம்பி கூட நம்மளால அனுப்ப முடியலையே, அதுக்கு காரணம் என்ன? இந்த பாஜகவோட கூட்டணி சேர்ந்ததானே அவர் உணர்ந்துகிட்டாரு. அது மட்டும் இல்லாமல் 2026 தேர்தலில் பாமக திமுக கூடன் கூட்டணி வைப்பதற்கான முயற்சிகளை முன்னெடுத்துக்கிட்டு இருக்கு. மருத்துவர் ராமதாஸ் அதை முன்னெடுக்கல, அன்புமணி ராமதாஸ் அதை முன்னெடுத்திருக்கிறாரு. சபரிசன் கூட கண்டினியூவா ஒரு 3 தடவை மீட்டிங் அட்டன் பண்ணிருக்காரு அன்புமணி ராமதாஸ். எப்படியாவது பாமகவை கொண்டு போய் திமுக கூட்டணியில இணைச்சிடணும்னு சொல்லிட்டு மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் என்ன பண்ணிருக்காருன்னா, திமுகவினுடைய மாப்பிள்ளை சபரிசன் இருக்கார்ல, அவரை கடந்த மாதம் மட்டும் 3 முறை சந்தித்திருக்கிறார். இந்த சந்திப்பு நடந்தது என்பது உறுதி. அப்போ மருத்துவர் ராமதாஸ் அவர்களுக்கு இந்த விஷயம் எல்லாம் போகுது, இந்த செய்தி எல்லாம் போகுது, அவர் அதை விரும்பவில்லை. ஏன்னா திமுக கூட்டணி மீது பலத்த அதிருப்தி இருக்கிறது, பல கடுமையான விமர்சனங்களையும் இவர்கள் முன்னெடுத்து வைத்திருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம இயல்பாகவே அதிமுக பாமக கூட்டணி என்பது வந்து இயற்கையாகவே ஒரு ஒன்றிணைந்த ஒரு கூட்டணியாக இருக்கிறது. அந்த 10.5% இடஒதுக்கீடு கொடுத்ததால எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு வன்னியர் சமூகத்தின் மத்தியில ஒரு நல்ல ஒரு செல்வாக்கு இருக்கிறது. பாமகவும் இயல்பாக அதிமுக கூட சேரும் பொழுது நிச்சயமாக அது மிகப்பெரிய ஒரு பலமான ஒரு வலுவான கூட்டணியாக இருக்குன்னு மருத்துவர் ராமதாஸ் அவர்கள் உணர்றாரு. ஏன்னா போன நாடாளுமன்ற தேர்தலிலேயே இந்த பக்கம் இருக்கக்கூடிய வன்னியர்கள் எல்லாரும் 10.5% நமக்கு கொடுத்தது எடப்பாடி பழனிசாமி தான், அந்த நன்றி விசுவாசத்தை மறக்க கூடாதுன்னு சொல்லிட்டு அனைத்து வன்னியர் சமூகத்தினரும் அந்த நன்றி உணர்வோடு அதிமுகவிற்கு பெரும்பாலாக வாக்களித்தார்கள். மருத்துவர் ராமதாசுக்கு விழுந்த வாக்குகளை விட வன்னியர்களின் வாக்குகள் அப்பொழுது அதிமுகவுக்கு தான் அதிகம் விழுந்தது, அப்படிதான் நம்ம சொல்லி ஆகணும். அதனாலதான் வட தமிழகத்துல அதிக அளவிலான வாக்கை இந்த அதிமுக வந்து பெற்றது.
அப்ப இயல்பாகவே இது ஒரு இயற்கையான கூட்டணியாக இருக்கும்னு ராமதாஸ் அவர்கள் விரும்புறாரு. அப்ப இந்த சமயத்துல போய் திமுக கூட கூட்டணி வச்சோம் அப்படின்னாக்க ஏற்கனவே அங்க ஒரு 20 கட்சி கிட்ட இருக்கிறானுங்க, அவனும் கூட கூட்டணி வச்சாக்க சீட்டும் கம்மியா கிடைக்கும், அதிமுக கூட கூட்டணி வச்சா சீட்டும் அதிகமா கிடைக்கும், நோட்டும் அதிகமா கிடைக்கும், இயல்பான இயற்கையான ஒரு கூட்டணியாகவும் இருக்கும். வன்னியர் சமூகத்தின் மத்தியில 10.5% கொடுத்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு ஐகான் மாதிரியும் இருப்பாரு. இதுல பாமகவும் சேர்ந்துச்சுன்னா ஒரு வலுவான கூட்டணியா இருக்கும், வாக்கு இங்கே சிதற விடாம எடுக்கலாம்னு ராமதாஸ் அவர்கள் கணக்கு போடுறாரு. ஆனா அன்புமணி ராமதாஸ் என்ன பண்றாருனாக்க சபரீசன் கூட சேர்ந்து பேச்சுவார்த்தை நடத்தி திமுக கூட எப்படியாவது கூட்டணிக்கு போயிடலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு நிலைப்பாடு அவர் எடுக்க போகும்போதுதான் இதுக்கப்புறமும் அன்புமணி ராமதாஸ் கிட்ட விட்டா கட்சியை அழிச்சிடுவாரு, இது வேலைக்கு ஆகாது அப்படின்னு உணர்ந்து கொண்ட பாமக தலைவர் ராமதாஸ் அவர்கள் அன்புமணி அவர்களை தலைவர் பொறுப்பிலிருந்து நீக்கியிருக்காரு. இதுதான் உண்மையான செய்தி. இன்னொரு உண்மையான நிலவரம் என்னன்னாக்க இதற்கு பின்னாடி இருப்பது பாஜக. பாஜக என்ன பண்றாங்கன்னா, இப்போ அமித்ஷா போய் எடப்பாடி பழனிசாமி டெல்லியில் சந்திச்சார்ல, அப்படி சந்திக்கும் போது எடப்பாடி பழனிசாமி தெளிவா சொல்லிட்டாரு, 2026ல கூட்டணி வேண்டாங்க, தயவு செஞ்சு விட்டுருங்க, வேணா அடுத்த நாடாளுமன்ற தேர்தல் வேணா பாத்துக்கலாம், ஆனா 2026ல வேணாம், எங்க கட்சி போயிடும், எங்களுடைய மரியாதை போயிடும், எங்களுடைய செல்வாக்கு போயிடும்ன்ற மாதிரி தான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதை மறுத்தாரு அன்னைக்கு. அப்போ உடனே பாஜக என்ன பண்ணுதுன்னாக்க உடனே செங்கோட்டையனை டெல்லிக்கு வர வைக்குது. அப்ப முன்னாள் அமைச்சர்களை டெல்லிக்கு வர வைக்குது, வர வச்சு ரகசியமா பேச வைக்குது, சைதை துரைசாமி போன்ற ஆட்களை தூண்டி விட்டு பேச வைக்குது. ஒருவேளை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அமித்ஷாவை சந்தித்த போது கூட்டணிக்கு ஓகேங்க அப்படின்னு அவர் சொல்லியிருந்தாருனாக்க செங்கோட்டையனை அழைத்திருக்காது பாஜக, சைதை துரைசாமியை தூண்டி விட்டு பேச வைத்திருக்காது பாஜக. அப்ப இபிஎஸ் அவர்கள் அன்று மறுத்தது மட்டுமல்லாமல் வக்பு வாரிய சட்ட திருத்தத்துக்கு எதிராக வாக்கும் அளித்திருந்தாரு. அப்ப இதுல இருந்தே தெரியும் எடப்பாடி பழனிசாமி அமித்ஷாவுக்கு பணியில அப்படின்னு சொல்லிட்டு. அதன் விளைவாக தான் செங்கோட்டையன் சைதை துரைசாமியை பாஜக தூண்டி விடுது. ஒருவேளை இபிஎஸ் அன்னைக்கு ஒத்திருந்தாரு கூட்டணிக்குனாக்க இவங்க ரெண்டு பேரையும் தூண்டி விட வேண்டிய தேவை பாஜகவுக்கு இல்ல. அதே போலதான் பாஜக என்ன பண்ணுதுன்னா, ஓகே நம்ம கூட இவங்க அதிமுக கூட்டணிக்கு வரமாட்டேன்னு சொல்லிட்டாங்க, அப்ப அதிமுக கூட கூட்டணிக்கு போறது யாரு? பாமக போயிடுவாங்க. ஏன்னா பாமகவுக்கு வந்து ராமதாஸ் அவர்கள் போன நாடாளுமன்ற தேர்தலில் சொல்லிட்டாரு, நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக கூட நாங்க இருப்போங்க, ஆனா சட்டமன்ற தேர்தலில் நாங்க அதிமுக கூட தாங்க இருப்போம்னு போன தடவை ராமதாஸ் அவர்கள் தெளிவாக கூட்டணி பேசும்போது சொல்லிட்டாரு. அதனால என்ன பண்ணுது அந்த பாஜகனாக்க, ஒண்ணு நம்ம கூட சேரல, அப்ப அவங்க கூட சேரனையாவது கெடுக்கணும்னு சொல்லிட்டு 2024 நாடாளுமன்ற தேர்தலில் என்ன வேலை பார்த்துச்சோ அதே வேலைதான் இன்னைக்கு அன்புமணி ராமதாஸை பத்தி பாஜக காய் நகர்த்துது. நீங்க போய் திமுக கூட பேசுங்க, திமுக கூட எப்படியாவது கூட்டணி சேருங்க, அதாவது அதிமுகவை உடைக்கணும் வீழ்த்தணும்ன்றதுக்காக இதன் பின்புலத்திலிருந்து திமுகவும் பாஜகவும் செயல்படுவதை உணர்ந்து கொண்டதால் தான் அரசியல்ல அப்பம் பிள்ளைக்கெல்லாம் இடம் கிடையாது. கட்சியை காப்பாற்றணும், இந்த சமூகத்திற்கான ஒரு கட்சியா இருக்கு, இந்த சமூகத்தை காப்பாற்றணும், நம்ம வாக்கு வங்கியை காப்பாற்றணும், நம்ம கௌரவத்தை காப்பாற்றணும், வெற்றியை உறுதி செய்யணும்ன்றதால் தான் ராமதாஸ் அவர்கள் உடனடியாக அன்புமணி ராமதாஸ் அவர்களை நீக்கினாரு. இதுதான் உண்மையான பின்புலம். ஆனா இதை பேசுவதற்கு யாருக்கும் இங்க தைரியம் கிடையாது. யாரும் ஏன் இதை பத்தி பேச மாட்டாங்க? உண்மை நிலவரம் இதுதான். அன்புமணி ராமதாஸ் அவர்கள் திமுக கூட எப்படியாவது கூட்டணி வைக்கணும் என்பதற்காக, அதிமுக கூட கூட்டணி அமைந்து விடக்கூடாது என்பதற்காக பாஜகவும் திமுகவும் பின்னின்று அன்புமணி ராமதாஸை இயக்கியதால் தான், அந்த வழக்கை காரணம் காட்டி இயக்கியதால் தான் இன்றைக்கு மருத்துவர் ராமதாஸ் அவர்கள் அன்புமணி ராமதாஸ் அவர்களை நீக்குவதற்கு ஒரு முக்கிய செய்தியாக இடம்பெற்றது. எனவே திலகபாமா, பாமகவினுடைய பொருளாளர் திலகபாமா அவர்கள் சொன்னது மாதிரி ஒரு தனிநபரை விட தலைவன் பெரியவர், தலைவனை விட இயக்கம் பெரியது, இயக்கத்தை விட சமூகம் பெரியது. இது உணர்ந்து கொண்ட ராமதாஸ் அவர்கள் இன்றைக்கு அன்புமணி ராமதாஸ் அவர்களை நீக்கி இருக்கிறாரு. நாங்கள் பாட்டாளி மக்கள் கட்சி தொண்டர்களிடம் கேட்பதெல்லாம் ஒண்ணுதான். மருத்துவர் ராமதாஸ் அவர் இந்தியாவிலேயே இருக்கக்கூடிய மூத்த தலைவர்களில் ஒருவர். அவர் பல பேரை பார்த்துட்டு வந்துட்டாரு. எத்தனை தலைவர்கள் கூட கிட்டத்தட்ட 4 பிரதமரை பார்த்துட்டாரு, 2-3 முதலமைச்சர்களை பார்த்துட்டாரு. அவ்வளவு அனுபவம் வாய்ந்தவர். அவருக்கு எல்லா விஷயமும் தெரியும். அவர் காலம் இருக்கும் வரைக்கும் அவர் சொல் பேச்சை கேட்டு நடங்க. நிச்சயமாக உங்கள் கட்சி வளர்ச்சி பாதையில் இருக்கும். இன்றைக்கு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் மீது இருக்கக்கூடிய அந்த வழக்குகளால் தான் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் பாஜக ஆட்டக்கூடிய இடத்துக்குலாம் இன்றைக்கு ஆடிக்கொண்டிருக்கிறார். எனவே மருத்துவர் ராமதாஸ் அவர்களுடைய கரங்களை வலுப்படுத்துங்க. மருத்துவர் ராமதாஸ் அவர்கள் கரெக்டாக ஒரு விஷயத்தை பிடிச்சி கரெக்டா போயிட்டு இருக்கிறாரு. நிச்சயமாக அதிமுக பாமக கூட்டணி அமைந்தால் அது திமுக கூட்டணிக்கு ஒரு மிகப்பெரிய சவாலாக நிச்சயம் 2026 அமையும் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. உண்மை நிலவரம் இதுதான். இதுதான் இப்ப பாமகவில் நடந்துகிட்டு இருக்கக்கூடியது. அன்புமணி ராமதாஸை தலைவர் பொறுப்பிலிருந்து நீக்கிய முக்கிய காரணம் இதுதான். இதை உணர்ந்து கொண்டால் நீங்கள் போதும். நன்றி.